FTP நேயர்களுக்கு வணக்கம். 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடக்கும் முதல் சட்டமன்ற தேர்தல் களம் வட இந்திய மாநிலங்களான ஜம்மு அண்ட் காஷ்மீர் அண்ட் ஹரியானா, இந்த ரெண்டு மாநிலங்களில் தேர்தல் இப்போ நடந்து முடிஞ்சிருக்கு. முடிவுகள் 8ஆம் தேதி வெளிவரும். ஸோ இந்த தேர்தல் எப்படி நடந்திருக்கு, அங்கே களம் யாருக்கு சாதகமாக இருக்கு, எக்ஸிட் போல்ஸ் எல்லாம் என்ன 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 சொல்கிறாங்கன்றதை அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண பத்திரிகையாளர் திரு ஹரீஷ் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் ஹரீஷ்.
வணக்கம்.
So Harish, so let's start with Haryana, Jammu and Kashmir தனித்தனியாக பார்க்க போனால் ஓவராலாக இந்த எலெக்ஷன் சீசன் எப்படி பார்க்குறீங்க?
இந்த எலெக்ஷன் சீசன், அதாவது ஹரியானாவும் சரி ஜம்மு காஷ்மீரும் சரி, பாஜகவுக்கு வந்து ஒரு நெருக்கடியான ஒரு நிலையில அவங்க சந்திக்கிற ஒரு தேர்தல்.
ம்
காங்கிரஸ்க்கு வந்து அவங்களுடைய ரிவைவல் அப்படிங்கிற அந்த ஒரு சீசனில் போகிறாங்க அவங்க காங்கிரஸ்.
ம்
ஜம்மு காஷ்மீரில் வந்து இந்த 370 இதானதுக்கப்புறம் ஸ்கிராப் ஆனதுக்கப்புறமா வந்து நடக்கிற தேர்தல் இது.
ம்
ஹரியானாவில் மறுபடியும் காங்கிரஸ் வரணுங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்போடு அவங்க எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டுமே வந்து ஒரு டைட் க்ளோஸ் கண்டஸ்டாக தான் பார்க்க முடியுது. பட் ஹரியானாவில் வந்து காங்கிரஸ்க்கு ஒரு எட்ஜ் இருக்கிறத தான் பார்க்குறேன் நான். ஒரு பெரிய எட்ஜ் இருக்கிறத பார்க்குறேன் நான் ஹரியானாவில்.
So okay, first Kashmir வச்சு ஸ்டார்ட் பண்ணலாம். காஷ்மீர் வந்து இது ஒரு வித்தியாசமான தேர்தல். ஏன்னா 2014க்கு பிறகு 10 ஆண்டு காலம் கழித்து ஒரு வழக்கம் சட்டமன்ற தேர்தல் இது. அதுவும் அப்போ வந்து ஒரு ஸ்டேட்டாக இருந்தாங்க, இப்போ யூனியன் டெரிட்டரியாக இருக்காங்க. இன்ஃபேக்ட் அங்கே இருக்க தலைவர்ல இது சட்டமன்றமே டம்மின்றான்னு சொல்லிட்டு அவங்களே இப்போ நிற்கிறாங்க எலெக்ஷனில். அதே மாதிரி பார்லிமெண்ட்லேயும் ஒரு மாதிரி ஹங்கு மிக்ஸ்டு ரிசல்ட் மாதிரி தான் த்ரோ பண்ணுச்சு. ஸோ எப்படி இருக்கும் காஷ்மீர் என்ன எலெக்ஷன்?
காஷ்மீர் வந்து 370 என்னதான் வந்து அவங்க ஸ்கிராப் பண்ணாலும் பிஜேபிக்கு வந்து பெரிய அளவில் கை கொடுக்குற எலெக்ஷனாக இது இல்லை.
ம்
இன்னும் சொல்லப்போனால் இந்திய அலைன்ஸ்க்கு ஒரு பெரிய ஒரு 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 பெரிய ஒரு வெற்றி கொடுக்கல அப்படின்னாலும் அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு லீடில் இருப்பாங்க அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது.
ம்
பிடிபிக்கும் ஒரு ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த எலெக்ஷன் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே, இது என்னன்னா எல்லாரும் பேசுனது வந்து இந்த ஜம்மு ரீஜனில் நம்ம 2 வருஷம் முன்னாடி ஒரு படம் கூட வந்துச்சு, இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ் எல்லாம் வந்து இந்த காஷ்மீரி பண்டிட்ஸ்க்கு வந்து பெரிய அளவுக்கு பிஜேபி பின்னாடி வருவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ அது எப்படி?
40% காஷ்மீர் பண்டிட்ஸ் வந்து ஓட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க.
ம்
பட் அவங்களுடைய ஓட்டு கூட பிஜேபிக்கு போன மாதிரி எந்த தகவலும் இல்லை.
ம்
அதில் கூட ஸ்ப்ளிட் ஆகி சில பேர் வந்து இந்திய அலைன்ஸுக்கும் சில பேர் பிஜேபிக்கும் பண்ண மாதிரி தான் தகவல் இருக்குது.
ம்
40% ஓட் பண்ணியிருக்கிறதா தகவல் இருக்கு. ஆனால்
இதில் வந்து நிறைய பேர் வந்து the role of independence, இப்போ நான் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே பார்த்தோம்னா உமர் அப்துல்லா வந்து ஒரு ஜெயிலில் இருந்துகிட்டே ஒருத்தர் இன்ஜினியர் ஃபருக்ன்ற ஒருத்தர் வந்து இன்ஜினியர் ரஷீத், சாரி இன்ஜினியர் ரஷீத்ன்ற ஒருத்தர் வந்து தோற்கடிச்சு காட்டினார். ஸோ இது பிஜேபி இந்த நிறைய இண்டிபெண்டன்ஸ் காஷ்மீர் ஏரியாவில் ஃபீல் பண்ணியிருக்காங்க, அது டம்மி கேண்டிடேட்ஸான்னு பேசப்படுது. அது எப்படி?
பெரிய அளவில் அது பிஜேபிக்கும் கை கொடுக்காது, காங்கிரஸ்க்கு அது வந்து பெரிய அளவில் பாதிப்பும் ஏற்படுத்த போகிறது இல்லை.
ம்
அவர் இன்ஜினியர் ரமேஷ் வந்து ஒரு 10 தொகுதியில் நிப்பாட்டியிருக்கார் கேண்டிடேட்டை. அது கூட பெரிய அளவில் அவங்களுக்கும் பெரிய அளவில் எந்த அளவும் சப்போர்ட்டும் பண்ணுற போகிறது கிடையாது. அந்த மக்களுடைய ஆதரவு பெரிய அளவில் அவங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது 10 தொகுதியிலையுமே.
ம் இதுல வந்து போஸ்ட் போல்ல இங்க வேறு சில ரீஅலைன்மெண்ட் நடக்க வாய்ப்பு இருக்கா? பிஜேபி மறுபடியும் நேஷனல் கான்ஃபரன்ஸோட கூட அப்ரோச் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி டாக்ஸ் இருக்கு நம்பர்ஸ்.
பிஜேபி என்ன யாரோட வேணாலும் அலையன்ஸ் வச்சுக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. உங்களுக்கு வந்து இப்படியாவது ஏதாவது ஒரு ஸ்டேட்ல வந்து அவங்க வந்து இந்த எலெக்ஷன் டைம்ல வந்து ஏதாவது ஒரு ஸ்டேட்லயாவது அவங்க வந்து ஆட்சிக்கு வந்தே ஆகணும்னு ஒரு கட்டாயத்தில் இருக்காங்க.
ம்
ஸோ அப்படிங்கிறப்ப யார் யார் கூட வேணும்னாலும் அவங்க வந்து அலையன்ஸ் வைக்கிறதுக்கு தயாராக தான் இருக்காங்க.
ம்
ஸோ அதனால வந்து அவங்க எப்படி வேணாலும் அப்ரோச் பண்ணலாம்.
ஓகே.
பட் வந்து பிஜேபியோட போகிறதுக்கு மற்ற யாரும் தயாராக இல்லை. அதுதான் வந்து அங்கே இருக்கிற கள நிலவரம் பார்க்க முடியுது. எல்லாரும் பிஜேபிக்கு அகேன்ஸ்டான ஒரு மைண்ட் செட்டில் தான் இருக்காங்க.
ம்
காங்கிரஸோட வேணா எல்லாரும் சேர்ந்துடலாம், பிஜேபியோட சேர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
ஓகே. இப்போ ஹரியானாவுக்கு வரலாம். ஹரியானாவை பொறுத்தவரை இது எலெக்ஷன் முன்னாடியே it was one way அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இன்ஃபேக்ட் எப்போ அந்த சீஃப் மினிஸ்டர் பிஜேபி மாற்றினாங்களோ அப்போயே தெரியுது அவங்களே அட்மிட் பண்ணிட்டாங்க இங்கே ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக இருக்குன்னு. ஸோ அப்படி இருக்கும்போது மோடி ஃபேக்டர் பெரிய அளவு காப்பாற்றும் அப்படின்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. பட் அதுவும் பெருசாக ஒர்க் கூட நம்ம தெரியல. ஸோ ஹரியானா எலெக்ஷன்ஸ் வந்து எப்படி பார்க்குறீங்க?
ஹரியானா எலெக்ஷன் பொறுத்தவரை அது ஒன் வே எலெக்ஷன். அதாவது காங்கிரஸ்க்கு வந்து ஒரு வேவ் எலெக்ஷன் மாதிரி. அது காங்கிரஸ் அலையன்ஸ்க்கு வந்து ஒரு வேவ் எலெக்ஷன்.
ம்
இன்னும் சொல்ல போனால் பாஜக வந்து ஒரு 30 சீட்டு தாண்டதே பெரிய கஷ்டம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் அவங்க வந்து எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணுறாங்க.
ம்
கடைசி கட்ட பிரச்சாரத்தை கூட மோடியும் சரி அமித்ஷாவும் சரி பெரிய அளவில் கலந்துக்கல அப்படின்னு தான் சொல்லணும். ராகுல் காந்தி பிரச்சாரம் பண்ணுறாரு, ராகுல் காந்தி பிரச்சாரத்தை கூட ஈடு கொடுக்குற அளவுக்கு பாஜக தரப்புலேருந்து யாருமே இல்லை அங்கே.
ம்
அப்படியான ஒரு சூழல் தான் அங்கே இருக்குது. நிறைய ஸ்டார் கேண்டிடேட்ஸும் இருக்காங்க காங்கிரஸ் சைடில். ஸோ அதனால் வந்து இது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை உண்டாக்குற ஒரு எலெக்ஷன் தான். இன்னும் சொல்ல போனால் காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய அப்பர் ஹேண்ட் கொடுக்குற எலெக்ஷனாக இந்த எலெக்ஷன் இருக்கும்.
ஏன்னா இன்ஃபேக்ட் இது வந்து ஒரு 3 கோர் ஏரியாஸ் காங்கிரஸ் ஃபோக்கஸ் பண்ணி போகிறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து அங்கே ஃபார்மர்ஸ், இந்த ஃபார்மர்ஸ் ப்ரொடெஸ்ட், அதுக்கப்புறம் ரெஸ்லர்ஸ் அவங்களும் ப்ரொடெஸ்ட் இருந்தாங்க. அப்புறம் இந்த அக்னிபத் இஷ்யூவில் மிலிட்ரி. ஸோ இந்த இஷ்யூஸ் எந்த அளவுக்கு களத்து?
ஃபார்மர்ஸ் இஷ்யூ ஆல்ரெடி வந்து கங்கனா ரனாவத் வச்சு அவங்க ஒன்றுலாம் போயாச்சு பிஜேபி. கங்கனா ரனாவத் எப்போ வந்து ஃபார்மர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக பேசினாங்களோ அப்போவே பிஜேபியோடைய அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஓட்டும் கிடைக்காம போயிடும் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ம் ம்
அதனால தான் வந்து கங்கனா ரனாவத்துக்கு அகேன்ஸ்டாகவே பிஜேபியிலேருந்து பேசினாங்க. ரெஸ்லர்ஸ் சைட்லேருந்து பெரிய அளவில் பிஜேபிக்கு சப்போர்ட் இருக்காது. அது வந்து ரொம்ப ஓப்பனாக தெரிஞ்ச விஷயம். இன்னும் போனால் வினேஷ் போகத் வந்து நிப்பாட்டியிருக்காங்க அப்படிங்கிறப்போ அது இன்னுமே வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய ஒரு மைனஸாக தான் அங்கே அமைய போகுது.
ம்.
அதே மாதிரி இன்னும் சில பிரச்சனைகள் அங்கே இருக்குது பாஜகவுக்கு. அவங்களுக்கு வந்து சமூக ரீதியான பின்னடைவுகளே அங்கே இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ அதெல்லாம் வந்து பிஜேபிக்கு ஒரு பெரிய மைனஸாக தான் அங்கே இருக்குது.
ஏன்னா பிஜேபி இங்கே வந்ததே எப்படின்னா நான் ஜாட் கன்சாலிடேட் பண்ணி தான் வந்தாங்க. இப்போ எந்த அளவு நான் ஜாட் அவங்க கூட உறுதியாக இருக்காங்க?
உறுதியாக இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து ஒரு ஸ்பிளிட்டாக அங்கே ஸ்பிளிட் ஆகுது. அந்த நான்ஜாட் ஓட்ஸே வந்து ஸ்பிளிட் ஆகுது, பெரிய அளவில் ஸ்பிளிட் ஆகிறத தான் நான் பார்க்குறேன். பிஜேபிக்கு வந்து பெரும்பான்மையான நான்ஜாட் ஓட்ஸ் வந்துட்டு இருந்தது. பட் இப்போ அது ஸ்பிளிட் ஆகி காங்கிரஸ்க்கும் பெரிய அளவில் வர மாதிரி இருக்கிறத தான் அங்கே இருக்கிற கள நிலவரம் சொல்லுது. ஸோ அதனால வந்து பெரிய அளவில் பிஜேபிக்கு இந்த எலெக்ஷன் வந்து கை கொடுக்காது அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
இதில் வந்து இப்போ வினேஷ் ஃபோகாட் சொன்னீங்க, அவங்களுக்கு எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க அந்த எலெக்ஷன்? ஏன்னா அது சீட்டே கொஞ்சம் கஷ்டமான சீட்டு, பட் அவங்க சேலஞ்சாக எடுத்து ஃபைட் பண்ண.
அவங்களுக்கு கஷ்டமான சீட்டில் அங்கே வந்து காங்கிரஸ் ஏற்கனவே ஜெயிச்சிருக்காங்க.
ம்
பட் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஜெயிச்சது, ஒரு ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஜெயிச்சது காங்கிரஸ்.
ம்
அதுக்கப்புறம் வந்து பெரிய லெவலில் ஜெயிக்க முடியல அவங்களால.
ம் ம் ம்
போன எலெக்ஷனில் கூட பிஜேபி கிட்ட அவங்களுடைய ஓட் ஷேர்லாம் இழந்தாங்க காங்கிரஸ்.
ம்
பட் இந்த எலெக்ஷனில் வந்து ஜாட் கம்யூனிட்டி ஓட்டர்ஸ் வந்துட்டு அப்படியே வினேஷ் போகத்துக்கு ஓட் பண்ணுற மாதிரி தான் தகவல் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இவங்களுக்கு இருக்க போகுது, காங்கிரஸ்க்கு இருக்க போகுது அப்படின்னு தான் பார்க்குறேன்.
ம்
அண்ட் அங்கே வந்து பிஜேபி இந்த எலெக்ஷனில் அந்த தொகுதியில் காங்கிரஸ் கிட்ட வாக்குகளை இழப்பாங்க அப்படின்னு தான் அங்கே இருக்கிற தகவல் இருக்குது.
ஓகே. இதில் வந்து என்னென்னா ஆம் ஆத்மி பார்ட்டியோட ரோல் பலரும் இருக்கு. ஆம் ஆத்மி பார்ட்டி இனிஷியலாக வந்து காங்கிரஸ் ஒரு கொஞ்சம் டைலாக்ல இருந்தாங்க. இன்ஃபேக்ட் பார்லிமெண்ட்ல ஒன்றா கண்டெஸ்ட் பண்ணாங்க. இப்போ இல்லை அலையன்ஸ் இல்லைன்னு கமிட் பண்ணிட்டு போயிருக்காங்க. ஸோ ஆம் ஆத்மி பார்ட்டியோட ரோல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆம் ஆத்மி வந்து பெரிய அளவில் சட்டமன்ற தேர்தலை பொறுத்தளவு பெரிய அளவில் அங்கே வந்து ஒன்றும் பெரிய ஆதரவு இருக்கிற கட்சியாக இல்லை.
ம்
நாடாளுமன்ற தேர்தலையே 5 தொகுதிகளை ஒதுக்குனாங்க. 5 தொகுதிகளை ஒதுக்கியும் கூட அவங்களால எங்கேயும் ஜெயிக்க முடியல. ஓட்டு வந்த காங்கிரஸால ஓட்டு அவங்களுக்கு கிடைச்சது, அவ்வளோதான்.
ம் ம்
அவங்களுக்கு அங்கே தனி செல்வாக்கு எதுவும் இல்லை. சொல்றது அவங்களுக்கு வந்து எங்களுக்கு இத்தனை லட்சம் பேர் ஓட் பண்ணியிருக்காங்க, அதனால எங்களுக்கு தனி செல்வாக்கு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. பட் ஸ்டில் அவங்களுக்கு தனியாக செல்வாக்கு இல்லை அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. அவங்க தனியாக வந்து இப்போ கண்டஸ்ட் பண்ணுறது ஒன்றும் பெரிய காங்கிரஸ்க்கு பெரிய அளவில் இழப்பு கிடையாது.
ம்
அதனால தான் காங்கிரஸ் வந்து நீங்கள் போனாலும் போகலாம், எங்களுக்கு ஒன்றும் கவலை இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் அவங்க எலெக்ஷன் ஃபேஸ் பண்ணுறாங்க.
ஸோ இந்த எலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா after the 2024 election results BJP வந்து 350 ஜெயிப்பாங்க, 400 ஜெயிப்பாங்கன்னு எதிர்பார்த்த அந்த ரிசல்ட்லேருந்து 240 ஜெயிச்ச உடனே ராகுல் காந்தி எதிர்கட்சி தலைவராக தன்னை பொசிஷன் பண்ண அப்புறம் நடக்கிற ஒரு எலெக்ஷன்ஸ். ஸோ ராகுல் காந்தியோட கேம்பெயின் எதிர்கட்சி தலைவராக எப்படி இருந்த எலெக்ஷன்?
எதிர்கட்சி தலைவராக ராகுல் காந்தியோட கேம்பெயின் வந்து பாஜகவுக்கு பெரிய பின்னடைவு கொடுக்குது, காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய பலத்தை கொடுக்குது அப்படின்னு தான் பார்க்கலாம். அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்ஸ் பற்றின அந்த கேம்பெயின் ஆகட்டும், அதே மாதிரி அவங்களுடைய வேலைவாய்ப்பின்மை சம்மந்தப்பட்ட கேம்பெயின் ஆகட்டும், அன்எம்ப்ளாய்மெண்ட் அதான் வந்து அவங்க காங்கிரஸ் பெரிய அளவில் எதிர்பார்க்குறாங்க, ஓட்ஸ் வந்து எடுத்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் வந்து காங்கிரஸ்க்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக தான் அமைய போகிறதா நான் பார்க்குறேன். ராகுல் காந்தியோட கேம்பெயின் காங்கிரஸ்க்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக இருந்தது தான் பார்க்க முடியுது.
இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பெரிய சர்ப்ரைஸ் ஆரம்பத்துல பார்த்தோம்னா அதில் என்னன்னா ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஓகே, அது வந்து 5-10 வருஷம் கழிச்சு நடக்கிற எலெக்ஷன். ஹரியானாவும் மகாராஷ்டிரா ஒன்றா தான் நடக்கணும். பட் ஆனால் பிஜேபி வந்து அது பிரித்து போட்டு பிஜேபியில் எலெக்ஷன் கமிஷனை பிரிச்சு பிரிச்சு போட்டு நடத்துறாங்க. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து எந்த அளவுக்கு பாஜகவுக்கு கை கொடுத்துருக்கு? இதில் அவங்களுக்கு பெரிய ரிஸ்க் தான். ஏன்னா மகாராஷ்டிரா பெரிய ஸ்டேட்டு, இதில் இவங்க தோத்துட்டு அங்கே போகிறது பெரிய ரிஸ்க் தானே. எப்படி எந்த அளவுக்கு?
இல்லை, அவங்களுடைய திட்டம் என்னவா இருக்கும்னா, ஹரியானாவில் என்ன ரிசல்ட்ஸ் வருதுன்னு பார்த்துட்டு அதுக்கு ஏற்றபடி மகாராஷ்டிராவில் பிளான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற திட்டத்தில் இருக்கலாம்.
ம்
அதனால கூட தள்ளி போட்டிருக்கலாம். எலெக்ஷன்ஸை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதெல்லாம் அதனால கூட தள்ளி போட்டிருக்கலாம். ஏன்னா ஹரியானாவில் என்ன ரிசல்ட்ஸ் வருதுங்கிறத தெரிஞ்சுட்டு அதுபடி நம்ம வந்து கேம்பெயினை மாற்றி திட்டம் வச்சுக்கலாம், திட்டம் வச்சு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் ப்ராசஸில் அவங்க வந்து முடிவு எடுத்துருக்கலாம்.
ம்
எலெக்ஷன் கமிஷனும் பாஜக சொல்கிறது தான் கேட்குறாங்க. அவங்க வந்து சுய அமைப்பாக வந்து செயல்படலை, அவங்களும் பாஜக சொல்கிறது தான் கேட்குறாங்க. இன்னும் சொல்லப்போனால் தலைமை தேர்தல் ஆணையர் நியமனத்தில் கூட பாஜகவுடைய தலையீடுகள் இருக்க தான் செய்யுது.
ம்
ஸோ அதனால வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து பிஜேபி சொல்கிறது தான் கேட்பாங்க. பிஜேபி வந்து என்ன ப்ராசஸில் வந்து எலெக்ஷன் ரன் பண்ணணும்னு சொல்கிறாங்களோ அப்படி தான் பண்ணுவாங்க.
ம்
இது வந்து ஒரு டிராபேக்காக அமையுமா அப்படின்னு கேட்டால் ஆமாம், டிராபேக்காக தான் அமையும். பட் வந்து இப்போ அவங்க மராத்திக்கு செம்மொழி அந்தஸ்து கொடுத்துருக்கிறதுலேருந்து இன்னும் பல திட்டங்கள் வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கொண்டு வரும்போது அது வந்து பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. பட் ஸ்டில் அங்கே இருக்கிற அந்த ஷிண்டே கவர்மெண்ட்டுக்கும் சரி, ஷிண்டே கவர்மெண்ட் சைடு அவங்க மேலே இருக்கிற அந்த அதிருப்திகள் வந்து ஆன்டி இன்கம்பன்சி ஓட்டு வந்து அதிகமாக தான் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அங்கே இருக்கிற தகவல் அப்படி தான் இருக்குது.
இதில் வந்து என்னன்னா இந்த எலெக்ஷன் நிறைய பை எலெக்ஷன்ஸும் அவங்க இப்போ போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ளட் ரீசன் சொல்லி வயநாட் பை எலெக்ஷன் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு இப்போ எலெக்ஷன்ஸே ரொம்ப பிக் அண்ட் சூஸ் பண்ணி கொஞ்சம் கிராஜுவலாக மூவ் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
வயநாடு பை எலெக்ஷன் நடந்தால் காங்கிரஸ் வந்து அப்சல்யூட் 80% ஓட்டு வந்து அவங்களே வாங்கிடுவாங்க காங்கிரஸ்.
ம்
இன்னும் சொல்ல போனால் பிரியங்கா காந்தி அவங்க கண்டெஸ்ட் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் காங்கிரஸ்க்கு அங்கே 80% ஓட் கன்ஃபார்மாக வந்துடும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
ம்
ஸோ அதனால வயநாடு எலெக்ஷன் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தள்ளி போட முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ தள்ளி போடுவாங்க.
ம்
ஏன்னா இந்த தோல்வியோட வயநாடு பை எலெக்ஷன் தோல்வியும் வந்துச்சு அப்படின்னா அது இன்னுமே வந்து பாஜகவுடைய இமேஜை டேமேஜ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதனால அந்த பை எலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் தள்ளி போட்டு அசம்பிளி எலெக்ஷன்ஸ் வந்து நடத்தி ஃபர்ஸ்ட் நடத்திட்டு அதில் தோல்வியோ வெற்றியோ எப்படி வருது பார்த்துட்டு அதுக்கேற்றபடி நம்ம வந்து பிளான் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற அந்த திட்டமிடல் அப்படி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இருப்பாங்க அவங்க. பட் இது வந்து பாஜகவுக்கு இன்னுமே ஒரு பெரிய டேமேஜ் தான் கொடுக்கும்.
ம் ஸோ ஓகே ஹரிஷ், இவ்வளோ தூரம் இணைஞ்சு உங்கள் வியூஸை ஷேர் பண்ண ரொம்ப நன்றி ஹரிஷ். மீண்டும் ரிசல்ட்ஸ் வந்தப்பறம் நம்ம இணைவோம் ஹரிஷ். Thank you.
நன்றி.